Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து சூப்பரான 5 மினிட்ஸ்லேருந்து 7 மினிட்ஸ்க்குள்ளே ரெடி ஆகிற டிஷ்ஷை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். என்னடா இது ஃபுல்லாக க்ரீனிஷாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. இது வந்து புதினா rice, mint rice. So bachelors, இது உங்களுக்காக தான். வெரி சிம்பிள், டேஸ்டியாக வந்து எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஒரு கட்டு புதினா எடுத்து நான் வந்து தனித்தனியாக லீஃப் மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துட்டு இதை வந்து நம்ம அரைக்க போகிறோம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா 4 பச்சை மிளகாய் வந்து காரத்துக்காக எடுத்து போட்டிருக்கேன். ஸோ இதையும் வந்து நம்ம சேர்த்து தான் அரைக்க போகிறோம். அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பேனல் வச்சுக்கலாம். பேனல் வந்து சூடான உடனே நம்ம தேவையான அளவு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிட்டால் போதுங்க. எண்ணெய் சூடான உடனே கடுகு வந்து போட்டுடலாம். கடுகு வந்து பொரிஞ்ச உடனே தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடலை பருப்பும் அது கூடவே கொஞ்சம் உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு பிடிக்குன்றவங்க வேர்க்கடலையை வந்து ஆப்ஷனாக எடுத்துக்கலாம். வேர்க்கடலை வந்து போடும்போது டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்குங்க. இதை வந்து நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக வந்து வதக்கி விட்டுருங்க. கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இந்த வேர்க்கடலையோட ஸ்மெல்லு வந்து சூப்பராக இருக்குது. நம்ம அதை வறக்கும் போதே அதோட வாசனை வந்து நல்லா வீடு ஃபுல்லாக கம கமன்னு வருங்க. அந்த அளவுக்கு இருக்கும். சாப்பிட்றதுக்கு இது டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை நல்லா வந்து வறுத்த உடனே இது கூட ஒரு 4 காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம கிள்ளி வந்து போட வேண்டாம், அப்படியே முழுசாகவே வந்து கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். இதையும் வந்து ஒரு 2 தடவை லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இது பொரிஞ்சது எல்லாமே பொன்னிறமாக ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து தனியாக மாற்றி எடுத்துக்கலாம். இதை வந்து நான் எதுக்கு எடுக்கிறேன்றதை லாஸ்ட்டாக வந்து சொல்லிடுறேங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச புதினாவோட பேஸ்ட்டை வந்து இதில் வந்து சேர்த்துக்க போகிறோம். தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு நம்ம மஞ்சள் தூளை வந்து சேர்த்துக்கலாங்க. இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா வந்து கொதிக்கட்டும். கொதிக்கும் போது நீங்கள் பக்கத்தில் வந்து இருக்காதீங்க, ஏன்னா அதோட பபிள்ஸ் வந்து கொஞ்சம் மேலே வந்து தெரிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா அது பாயில் ஆனால் போதுங்க. பாருங்கள் எப்படி நல்லா பபிள்ஸோடு வந்து அது கொதிக்குதுன்றதை பாருங்கள். தண்ணி வந்து அதிகமாக சேர்த்திங்கன்னா ரொம்ப நேரம் கொதிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து மிக்சியில் அரைக்கும்போது ஜாரில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடும்.
இப்போ பாருங்கள், வெறும் இது வந்து மின்ட்டு மட்டும்தான், அதாவது புதினா இலைகள் மட்டும்தான் வந்து கொதிச்சிட்ருக்கு. இது கூட நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலையும் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா நீங்கள் இந்த மாதிரி சேர்க்கும்போது டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்குங்க. நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் புதினா வந்து சேர்த்து அது நல்லா கொதிக்கும்போது அந்த கடலைப்பருப்போட டேஸ்ட்டே வந்து போயிடுங்க. இதை வந்து ஒரு 1 செகண்டுக்கு வந்து நம்ம வந்து தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், எண்ணெய் வந்து லைட்டாக அப்படியே மேலே வந்திருக்கு. இது வந்து தனியாக வந்து மசாலாவும் தனியாக இருக்குது, இதோட எண்ணெயும் தனியாக பிரிஞ்சு இருந்திருக்கு. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பாடு வந்து நான் வடித்து வச்சுருக்கேன். உதிரியாக இருக்குது பாருங்கள். இப்படி தான் வந்து வடிக்கணும். அப்போ தான் நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இப்போ எடுத்து வச்சுருக்க நம்ம புதினாவை வந்து சாப்பாடில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மத்தியானம் 2 மணி வரைக்கும், அதாவது காலையில் 5 மணிக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னா கூட 2 மணி வரைக்கும் கிட்டே போகாதுங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். பேச்சுலர்ஸ் கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற எங்களை மாதிரி பெண்களும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்றதை லைக் அண்ட் கமெண்டில் சொல்லுங்கள். இதே போல் நம்ம அடுத்த டிஷ்ஷில் வந்து சந்திக்கலாம்.